பாமகவின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கோரிக்கையாகும். அந்த வகையில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி முக்கிய அறிவிப்பை பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கியதில் இருந்து சமூக நீதிக்காகவும் அனைத்து தரப்பு மக்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இட ஒதுக்கீடு வேண்டியும் பல போராட்டங்களை நடத்தி அதில் பல சமூக மக்களுக்கு உரிய இட ஒதுக்கீடும் உள் ஒதுக்கீட்டையும் பெற்று தந்ததில் நமது பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பாகும். நமது வன்னிய சமூகத்திற்கு என்று தனி உள் ஒதுக்கீடு கேட்டு பல ஆண்டு காலமாக நாம் கோரிக்கைகளை வைத்து போராடி வந்தோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த போதும் நமது வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் அறவழியிலான தொடர் போராட்டங்களை அடுத்தும் நமது முன்னெடுப்புகளாலும் வன்னியர்களுக்கு என்றும் 10.5% விழுக்காடு தனி இட ஒதுக்கீடு வழங்கி சட்டம் இயற்றி அரசாணையும் வெளியிடப்பட்டது. ஆனால் அதற்கு பின் வந்த திமுக ஆட்சி காலத்தில் சில விஷமிகள் நீதிமன்றங்களில் வன்னியர்களின் 10.5% இட ஒதுக்கீடுக்கும் எதிராக தவறான தகவல்களை அளித்தும் தடையாணை பெற்றும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் தடுத்து நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காமல் செய்தனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நான் நேரில் சந்தித்தும் பல முறை கடிதங்கள் மற்றும் அறிக்கைகள் வாயிலாகவும் சாதிவாரி கணக்கீட்டை விரைவாக நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் வன்னியர்களின் எண்ணிக்கைக்கேற்ப சரியான அளவிலான இட பங்கீட்டை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்றும் அதுவரையில் 10.5 விழுக்காடு தனி ஒதுக்கீட்டை உடனே பெறுகின்ற வகையில் நீதிமன்றத்தில் போதுமான தரவுகளை அளித்தும் தடை ஆணையை நீக்கிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தும் இதற்காக அறவழியில் போராட்டங்கள் நடத்தி அரசின் கவனத்தை பலமுறை ஈர்த்தும் இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய நியாயமான கோரிக்கைக்கும் கூக்குரலுக்கும் இன்றைய தமிழக அரசு இதுநாள் வரை செவிசாய்க்கவில்லை என்பதும் மிகவும் வருத்தத்துக்கும் கடும் கண்டனத்துக்கும் உரியது. தற்போதைய திமுக அரசினுடைய ஆட்சி காலம் இன்னும் சில மாதங்களில் முடிவடைய இருக்கும் இந்த இறுதி கட்டத்திலாவது நம்முடைய கோரிக்கைகளை கவனமுடன் பரிசீலித்தும் உரிய நடவடிக்கைகளை எடுத்தும் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் என்றும் மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறேன். அவ்வாறு நடக்காத பட்சத்தில் அதற்கான போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவதும் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலையாய கடமையாகும். எனவே அனைத்து மக்களுக்குமான சாதிவாரி கணக்கெடுப்பை உடனே நடத்து அதுவரை இடைக்கால ஏற்பாடாக வன்னியர்களுக்கு 10.5% விழுக்காடு தனி ஒதுக்கீட்டை தடுக்கின்ற நீதிமன்ற தடை ஆணையை போக்கி வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீட்டை வழங்கிடு என்கிற முழக்கங்களை முன்வைத்து தமிழக அரசை வலியுறுத்திடவும் சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு நியாயத்தை தமிழக மக்களிடம் கொண்டு சேர்த்து தெளிவுபடுத்தவும் வருகின்ற டிசம்பர் 5வது நாள் காலை முதல் மாலை வரை தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களின் முன்பாக அறவழியிலான தொடர் முழக்க போராட்டத்தை நடத்துவது என்று வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் முடிவெடுத்திருக்கிறது என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்க உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு இன்றுடன் 1267 நாட்களாகும் நிலையில் வன்னியர்களுக்கு சமூக நீதி வழங்கும் திமுக அரசு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. வன்னியர்களுக்கு இன்று வரை முழுமையான சமூக நீதி கிடைக்காததற்கான காரணம் திமுக அரசுதான். கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் வன்னியர்களுக்கும் 20% தனி இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி 1980ஆம் ஆண்டு தொடங்கி 1989ஆம் ஆண்டு வரை நூற்றுக்கணக்கான அறப்போராட்டங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் முன்னெடுத்தார். அந்த போராட்டங்களின் ஒரு கட்டமாக 1987ஆம் ஆண்டு இதே நாளில் ஒரு வார தொடர் சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கினார். இந்த போராட்டத்தில் அரசு காவல்துறையை ஏவி நடத்திய துப்பாக்கி சூடு தாக்குதலில் அப்பாவி வன்னியர்கள் 21 பேர் கொல்லப்பட்டனர். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் ஆட்சியின் போது 12/12/1988ஆம் நாள் ஆளுநரால் பிறப்பிக்கப்பட்டிருந்த அரசாணையை ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து மருத்துவர் ஐயா அவர்களை அழைத்து பேசிய அன்றைய முதலமைச்சர் கலைஞர் வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு வழங்க ஒப்புக்கொண்டார். ஆனால் வேறு சிலரின் ஆலோசனைப்படி இரவோடு இரவாக தமது முடிவை மாற்றிக்கொண்ட அன்றைய முதலமைச்சர் கலைஞர் வன்னியர்களுடன் மேலும் 107 சாதிகளை சேர்த்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு என்ற புதிய பிரிவை உருவாக்கி அதற்கு 20% இடஒதுக்கீடு வழங்கினார். அன்றைக்கு அழுக வைத்து கொடுக்கப்பட்ட கனிதான் இன்று வரை வன்னிய மக்களுக்கு முழுமையான சமூக நீதி கிடைக்காததற்கு காரணமாகும். இடஒதுக்கீடு பெற்று 32 ஆண்டுகள் ஆகியும் கல்வியும் வேலை வாய்ப்பிலும் வன்னிய மக்களுக்கு முன்னேற்றம் கிடைக்காததால் தான் 2020-21ஆம் ஆண்டில் மீண்டும் போராட்டங்களை முன்னெடுத்தும் அதிமுக ஆட்சியில் 10.50% உள்ளிட ஒதுக்கீடு பெறப்பட்டது. ஆனால் சமூக நீதி பகைவர்கள் சிலர் அதை எதிர்த்து தொடர்ந்த வழக்கால் வன்னியர் இடஒதுக்கீடு செல்லாமல் போனது. எனினும் வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு பெற எல்லா உரிமைகளையும் உள்ளது என்று கூறி உரிய தரவுகளை திரட்டி அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் மார்ச் 2022 31ஆம் நாள் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது. தமிழக அரசு நினைத்திருந்தால் அதிகபட்சமாக ஒரு மாதத்தில் தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த 1267 நாட்கள் ஆகியும் இன்று வரை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கவில்லை. பாமக நினைத்திருந்தால் போராட்டங்களை நடத்தி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை எப்போதும் வென்றெடுத்திருக்கலாம். ஆனால் திமுக அரசு இடஒதுக்கீட்டை வழங்கும் என்று நம்பிதான் ஏமாந்தோம். இனியும் பொறுக்க முடியாது என்ற நிலையில்தான் இப்போது சிறை நிரப்பும் போராட்டம் என்ற ஆயுதத்தை நாம் கைகளில் எடுத்திருக்கிறோம். இனி இடஒதுக்கீட்டை வென்றெடுக்காமல் ஒருபோதும் பாமக ஓயாது.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 1267 நாட்கள் ஆகியும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் திமுக அரசை கண்டித்தும் இனியாவது சமூக நீதி துரோகத்தை கைவிட்டும் வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் வரும் டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை காலை 11 மணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு ரீதியிலான அனைத்து மாவட்டங்களிலும் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.